வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். விஜய் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து விட்டுட்டு வாங்க. வீட்டில் வந்து விட்டதுக்கப்புறம் தாத்தா பாட்டிக்கிட்ட அவளை வந்து அவளோட ரிலேட்டிவ் வீட்டில் நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து ஆமாம் விஜய், நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது, அவளை கொண்டு போய் ஃபஸ்ட்டு அவங்க சொந்தக்காரங்க வீட்டை விட்டுட்டு வந்துடு நீனு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக பாட்டி, அதுக்கு முன்னாடி நான் காவேரியை போய் பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வராங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கங்கா அப்புறம் நர்மதா காவேரி எல்லாரும் உட்காந்துட்ருக்காங்க. விஜய் வந்தோடனே அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிடுறாங்க. காவேரி வந்து விஜய் முகத்தை நல்லா உத்து முறைச்சி பார்த்துட்டு அவங்களும் ஒரு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. விஜய் உடனே கால் பண்ணி வர சொல்கிறாங்க. காவேரி வராங்க. வந்ததுக்கப்புறமா என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கோவமாக கேட்குறாங்க. அப்புறமா ஏ லூசு, என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டா வெண்ணிலா தெரியுமா காவேரி அப்படின்னோடனே, ஏன் இதை நீங்கள் என்கிட்ட அப்போவே சொல்லலை? இல்லை உங்ககிட்ட நான் சொல்லலாம்னு நினச்சேன், ஆனால் நான் சொல்லி நீ வந்து அதை தப்பாக புரிஞ்சுப்ப அப்படின்ட்டு தான், நீங்கள் இன்னும் என்னை பற்றி புரிஞ்சிக்கவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது கோவப்படுவாங்க. உடனே காவேரி வந்து ஏ இங்கே பாரு, நான் இப்போ உன்கிட்ட தான் உன் முன்னாடி தான் சொல்கிறேன், இப்போவே வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, இதெல்லாம் நான் ஃபோனில் சொல்லியிருந்தேன்னா அப்போ இன்னமும் கண்டிப்பாக உனக்கு ஒன்றும் புரிஞ்சிருக்காது, சண்டை தான் வந்திருக்கும், அதனால தான் நான் சொல்லலை, நேரில் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து காவேரி விஜயை பார்த்துட்டே இருக்காங்க. உடனே விஜய் கிட்ட வந்து காவேரி வந்து நான் உங்களை ஒரு வாட்டி ஹக் பண்ணிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் உடனே அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல். ஏய் லூஸு, இதெல்லாம் என்ன கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நல்லா இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிட்டு என்ன ஆச்சு உனக்கு, ஏதோ சொல்லணும்னு தானே வந்த அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நல்லா இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரி கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. உடனே அந்த சைடு மாமி வந்துடுறாங்க. மாமி வந்த உடனே காவேரி வந்து சரி நான் போகிறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. என்ன விஷயம் சொல்ல வந்த அப்படின்னு கேட்பாங்க. அது சொல்லாமலே போயிடுவாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.